வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம உண்மையா இருந்தோம் அப்படின்னா நம்ம கூடவே இருக்கிற ஒரு சிலருக்கு அது சுத்தமா பிடிக்காதுங்க. என்னைக்குமே வேஷம் இல்லாத அன்புக்கு தான் வலியும் வேதனையும் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். என்னைக்குமே ஒருத்தவங்களோட முகத்தை பார்த்து இவங்க இப்படித்தான் அப்படின்னு அவங்களோட கேரக்டரை முடிவு பண்ணிடாதீங்க. இங்க முகத்தை பாவமா வச்சிட்டு இருக்க எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது, பயங்கரமா இருக்கிற எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாதுங்க. கொஞ்சம் பழகி பார்த்து அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. யாரு எப்படிங்கிறது உங்களுக்கு தன்னால புரிய வரும். இங்க வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வட்டம் அப்படிங்கிறத நீங்க தான் உங்க கூடவே இருக்கிற நிறைய பேருக்கு உணர்த்தணும். ஏன்னா மத்தவங்க முன்னால ஒரு சில உறவுகள் உங்களை அவமானப்படுத்தி இருப்பாங்க, அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, உங்க மரியாதையே கெடுக்கக்கூடிய அளவுக்கு நடந்துகிட்டு இருந்திருப்பாங்க. சோ அவங்க முன்னாலெல்லாம் தயவு செஞ்சு சொல்றேன், அந்த உறவுகளை உங்களை தேடி வரக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்து காட்டுங்க. சோ அதுதான் வாழ்க்கை வட்டம் அப்படிங்கறத நீங்க அடுத்தவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடமா இருக்குங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி மனுஷங்க நாளைக்கும் இருப்பாங்களா அப்படின்னா அது கணிக்கவே முடியாதுங்க. கட்டாயமா ஒரு சில மனுஷங்க மாறிதான் இருப்பாங்க. அது ஒண்ணு பணத்தினாலயா இருக்கும், அப்படி இல்லைன்னா குணத்தினாலயா இருக்கும். இங்க பகைனா நீங்களும் பகையா இருந்துக்கோங்க, நட்பு அப்படின்னா நீங்களும் நட்பா இருந்துக்கோங்க. எல்லார்கிட்டயுமே உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் முட்டாள்தனமா மாறணும். சோ இந்த இடத்துல உங்களை முட்டாளாக்கிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. சோ எல்லார்கிட்டயுமே நீங்க உண்மையா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்ககிட்ட யார் உண்மையா இருக்காங்களோ அவங்க கிட்ட உண்மையா இருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க கஷ்டங்கள், கவலைகள், சோகங்கள், துக்கங்கள், துகரங்கள், துயரங்கள் இது அத்தனையும் எனக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு தயவு செஞ்சு என்னைக்குமே நினைக்காதீங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு மூளையில உட்கார்ந்து அழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு எழுந்துறீங்க. எழுந்திருச்சு நின்னு உட்கார்ந்து ஒரு நிமிஷம் கேளுங்க. இங்க கவலைகள் இல்லாத மனுஷங்க யாருமே கிடையாதுங்க. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. எல்லா மனுஷங்களோட வாழ்க்கையிலயும் கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே இருக்கு. சோ இங்க எல்லாருமே வெளியில வேஷம் போட்டுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரு முகமூடியோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். எல்லாரோட வாழ்க்கையிலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களே, நாம மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி என்னைக்குமே ஆதங்கப்படாதீங்க. அவங்களுக்குள்ள போய் பார்த்தாதான் அவங்க மனசுக்குள்ளதான் தெரியும் அவங்க சந்தோஷமா இருக்காங்களா வருத்தமா இருக்காங்களான்னு. சோ என்னைக்குமே அடுத்தவங்களை பார்த்து நீங்க ஆதங்கப்படாதீங்க. உங்களுக்கு இருக்கிற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அப்படின்னு அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இங்க நல்லவங்க சாபம் விட்டாங்க அப்படின்னா அது பழிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, சாபம் விடுறவங்க நல்லவங்களா இருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. மேக்சிமம் நல்லவங்க யாரையும் சபிக்க மாட்டாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க வேஷம் இல்லாத அன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்புக்கு தான் வலியும் வேதனையும் கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க. சோ கொஞ்சம் தாங்கிக்க நீங்க தான் பழகிக்கணும். இங்க நீங்க மரண தருவாயில நின்னா கூட ஒரு சிலர் முன்னாலலாம் அழுதுறாதீங்க. ஏன்னா அந்த ஒரு சிலருக்கு தேவையானது உங்களுடைய மரணம் கிடையாது, உங்களுடைய அழுகை தான். சோ யார் முன்னாலையும் உங்களுடைய தனித்துவத்தை, உங்களுடைய சிரிச்ச முகத்தை மாத்திக்கிட்டு எந்த சூழ்நிலையிலையும் யார் முன்னாலையும் அழுதுறாதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறது தான் உண்மை. சோ யார் முன்னாலையும் எதுக்காகவும் கண் கலங்கி போய் நிக்காதீங்க. எவ்வளவு பெரிய சூழ்நிலை வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற திமிரோட வாழ்க்கைய கடந்து போங்க. கண்டிப்பா வாழ்க்கை உங்களுக்கு வழிவிட்டு நிக்குங்க. இங்க ஒருத்தர் செஞ்ச தப்ப மறந்துருங்க, மன்னிச்சிருங்க. ஏன்னா அது அவங்க தெரியாம செஞ்சது. ஆனா ஒருத்தர் செஞ்ச அந்த துரோகம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே மறக்காதீங்க. ஏன்னா அது அவங்க தெரிஞ்சே செஞ்சது. நன்றி, வணக்கம்.